அன்பு நேயர்களுக்கு வணக்கம். அ இன்னையோட செஷன்ல நம்மளோட விஷால் சார் இருக்காரு. இன்னையோட செஷன்ல நம்ம நிறைய விஷயத்தை பத்தி பேச போறோம். அ ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் லைஃப் பத்தி பல விஷயங்கள் நம்ம பேச போறோம். ராஜகோபால் அப்படின்றவர் கேட்டிருக்காரு, அக்குபஞ்சர் தொடு சிகிச்சை மருத்துவத்திற்கான கர்மா காம்பினேஷன் என்ன? தொடு சிகிச்சையின் போது அவர்களிடம் இருந்து வரும் negative energy or negative karma நம்மை பாதிக்காமல் இரு-, இரு-, பாதிக்காமல் தவிர்ப்பதற்கு தவிர்ப்பது எப்படி அண்ணா?
அடிக்கடி உப்பு குளியல் போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி மஞ்சளும் உப்பும் கலந்து குளித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி நாமே மெடிடேஷன் யோகால உட்கார்ந்துகிட்டே இருக்கணும். அடிக்கடி கண்ணாடியை பார்த்து நம்மளை நாமளே ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்ணாடி பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இந்த மாதிரி மற்றவங்களுடைய கர்மால கை வைக்கிறவங்களுக்கு. ஏன்னா
கண்ணாடி பயிற்சின்னா அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
ஜி ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஜி. இப்ப நீங்க வந்து இப்ப இந்த ஜோதி வள்ளலார் குரூப் எல்லாம் இருக்காங்கல்ல, அருப்ப அருட்பெருஞ்சோதி, ஏன் அந்த கண்ணாடி முன்னாடி உட்காந்து பிராக்டிஸ் பண்றாங்க?
ஆமா, கண்ணாடி முன்னாடி தான் உட்காந்து பண்ணுவாங்க. ஆமா.
இந்த கேள்வி யாராவது கேட்டீங்களா அவங்ககிட்ட?
ம். ஒரு விளக்கு ஒண்ணு வேற ஏத்தி வச்சுப்பாங்க.
வெறும் விளக்கு தாங்க, வெறும் கண்ணாடி தான்.
ஆமா. ஆமா.
அந்த கண்ணாடியில் யார் முகம் தெரியும்? எந்த சாமி மூஞ்சி இருக்கு? யாருமே கிடையாது.
ஆமா.
உங்க முகம் தான் அது.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அப்படின்னா என்ன, நீயே தான் கடவுள்.
ம்.
நீ வெளியில சாமியை தேடுறதெல்லாம் இருக்கட்டும், நீ உனக்குள்ள இருக்க சாமியை தேடு ஃபர்ஸ்ட். உனக்குள்ள விக்கிரகம் இருக்கு, உனக்குள்ள தெய்வம் இருக்கு, அதை விட்டுவிட்டு நீ மத்தவங்களை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
ம்.
அதை ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வா, அதுக்கப்புறம் நீ மத்தவங்களை கும்பிடு.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா?
ஓகே.
இது இதுதான் அதனுடைய கான்செப்ட். இப்போ நீங்க வந்து மத்தவங்களுக்கு ஹீல் பண்றீங்க, பிசிக்கலா அவங்களுடைய உருவத்தை நீங்க பாக்குறீங்க, பிசிக்கலா நீங்க அவங்களை டச் பண்றீங்க, இல்ல டச் பண்ணாம நீங்க ஹீல் பண்றீங்க. ஏன்னா அவங்கள இருந்து நீங்க இன்னொரு ஆளு, அதனால நீங்க ஹீல் பண்றீங்க.
ஆமா.
நீங்க உங்களுக்கே எப்படி நீங்க ஹீல் பண்ணிப்பீங்க?
ஆமா. Okay, okay, okay.
ஏன்னா நீங்களே பாதிப்பு சுமந்துட்டு இருக்கிறீங்க.
Okay, okay.
ஓகேங்களா? அப்போ ஒண்ணு உங்களுக்கு ஹீல் பண்றதுக்கு இன்னொருத்தர் வரணும்.
ஓகே.
சரிப்பா, இப்ப உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்க ஒரு அக்குபஞ்சர் ஹீலரு, நீங்க ஒரு ரெய்கி ஹீலர், நீங்க பிராணிக் ஹீலர், நீங்க மத்தவங்களுக்கு Heel பண்ணிட்டீங்க, அந்த கர்மால இப்ப உங்களை தாக்கிச்சு, உங்க சக்கராஸ் எல்லாம் லாக் ஆயிடுச்சு.
Okay. ம்.
இப்போ இன்னொரு ஹீலர் வராரு, வந்து உங்களுக்கு ஹீல் பண்றாரு.
ம்.
சரிப்பா, உங்ககிட்ட இருந்து இப்ப அவருக்கு போகுது, இப்ப அவர் எப்படி கிளென்ஸ் பண்ணிப்பாரு?
அவருக்கு தான் மு- ஆமா, ஆமா, ஆமா. இது போயிட்டே இருக்கும் லூப் மாதிரி.
ஓகேங்களா? இப்ப இப்ப இப்படி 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 இப்படின்னு போயிட்டு தானே இருக்கும். அப்போ ஒண்ணு அந்த கிளென்சிங்க்கான பொருள் என்ன, கிளென்சிங்கான மெத்தட்ஸ் என்ன அப்படின்றத ட்ரெடிஷனல் ஆயுர்வேதாவோ யோகாவோ சொல்லி கொடுத்துருக்கோம்.
ம்.
ஒண்ணு அதை ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்.
அது இல்லாம இன்னொரு எளிமையான வழி எதுன்னா, இது யோகாலேயே இருக்குது இந்த கண்ணாடி பயிற்சி.
ஓ, ஓகே.
வெறும் அந்த ஜோதி வள்ளலார் குரூப் மட்டும் கிடையாது. இது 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 பல பேருக்கு பல, அதாவது நீங்க சைக்காலஜி யோகா இது ரெண்டும் போய் ஒரு இடத்துல போய் ஜாயின் ஆகும் பாருங்க.
ஆமா.
கடைசியில எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கண்ணாடி பயிற்சி, கண்ணாடி முன்னாடி உட்காருங்க, உங்களை நீங்களே பாருங்க, உங்களுடைய ஆன்மாவை நீங்களே பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க கடைசியில.
Okay, okay.
இது இதை ஒத்துக்கிறவங்க நீங்க தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம். நீங்க எதிர்கருத்து தெரிவிக்கணும்னாலும் தெரிவிக்கலாம்.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சது நான் வந்து பதிவு பண்றேன். இப்போ இப்ப நீங்க கண்ணாடி பாக்குறீங்க, ஓகே, ஹீலிங் வந்து நீங்க கண்ணாடி பண்றீங்க, கண்ணாடி ஹீல் ஆகுமா இல்ல கண்ணாடிக்குள்ள இருக்கக்கூடிய மறுபடியும் போயிட்டு ரிஃப்ளெக்ஷன் மறுபடியும் உங்களுக்கே வருமா?
நமக்கு தான் வரும்.
ஓகேங்களா? ஹீலிங் வந்து கண்ணாடிக்குள்ள இருக்கிற உருவத்துக்கு நீங்க கொடுக்குற மாதிரி உங்களுக்கே நீங்க நானே என்னைய ஹீல் பண்றேன்னு சொல்லிட்டு கொடுத்துங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
அவ்வளவுதான்,
இது ஹீலிங்க்காக மட்டும் பயன்படுமா?
அவ்வளவுதான்.
இல்ல மற்ற விஷயங்கள்
ஹீலிங்க்கு மட்டும் இல்ல, உங்களுக்கே நீங்க பிளஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கே நீங்க எனர்ஜி ஏத்திக்கலாம்.
எனர்ஜி ஏத்திக்கலாம்.
அதுக்கு ஷார்ட்கட் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா கண்ணாடி எதையுமே தனக்குள்ள வச்சிருக்காது.
Okay, okay, okay.
ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜ்ல மெடிடேஷன் பண்ணி மெடிடேஷன் பண்ணி மெடிடேஷன் பண்ணி இறையோட இரண்டரை கலக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கண்ணாடி பயிற்சி பண்ணி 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 கடைசியில் என்ன தெரியுமாகும், அவங்க அவங்களுடைய பிம்பமே கண்ணாடியில தெரியாம போயிடும்.
ஆமா.
அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது, மத்தவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
அவங்களோட உருவத்தை அவங்களால பார்க்க முடியாது.
Okay, okay.
மனதளவுல அந்த அளவுக்கு அவங்களுடைய, அதாவது இறையோடு கலக்கிற அந்த ஸ்டேஜுக்கு அவங்க போயிடுவாங்க. இது வந்து ஒருத்தர் நமக்கு சொன்னது, ஒரு அந்த அந்த துறையில இருக்கவங்க நமக்கு சொன்னது.
ம்.
இது எந்த அளவுக்கு உண்மைன்றது பயிற்சி பண்ணாதான் நமக்கு தெரியும்.
ஆமா.
நான் வந்து சில நேரங்கள்ல அந்த பயிற்சிகளை நான் பண்ணியிருக்கிறேன். ஆனா நான் ரொம்ப டீப்பா அதுக்குள்ள இல்லை.
ம்.
ஆனா அந்த ஹீலிங் விஷயத்துல அது ஒர்க் அவுட் ஆகுது.
ஓகே.
எனக்கு ஒர்க் அவுட் ஆனதுனால நான் அதை சொல்றேன்.
Okay, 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 okay. அருமையான விளக்கம் சார்.
அதுக்காக ஹீலிங் கான்டாக்ட் நம்பர்னு சொல்லிட்டு என்ன கான்டாக்ட் பண்ணிடாதீங்க.
<laughs>
நான் ப்ரொஃபஷனல் ரேக்கி ஹீலர், அக்கு ஹீலர்லாம் நான் கிடையாது. ஓகேங்களா?
ஓகே.
விஷாலுக்கு பல ஆன்மீக முகங்கள் இருக்கலாம். சில முகங்கள்லாம் வெளியில தெரியாம இருக்கிறதா நல்லது. நான் ஜோதிடனாவே தொடர்ந்துக்கிறேன்.
ஆமா. அ நிர்மல் அ நிமல் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. டேட்டா அனாலிசிஸ் ஜாப் என்ன கர்மா?
Data analysis job, data analysis புதன் கர்மா.
புதனோட கர்மா.
கண்டிப்பா புதன் கர்மா எல்லாம் வாய்ப்பே கிடையாது.
Is government job Rahu karmas positive or negative அப்படின்னு ஜெயச்சந்திரன் கேட்டிருக்காரு.
பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் கிடையாது சார். அது டிபெண்ட்ஸ் ஆன் நீங்க எந்த ஜாப்ல இருக்கீங்கன்றதை பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு, ஒரு கவர்மெண்ட் காலேஜ், ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், இல்ல ஒரு கவர்மெண்ட் நடத்தக்கூடிய பேங்க், இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நீங்க ஏதாச்சும் ஒரு ரெப்யூட்டட் போஸ்ட்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து மேக்ஸிமம் அது எப்படி ஒரு ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கு. அந்த சூழல் வந்து எப்படின்னா, நீங்க போறீங்க ஆஃபீஸ் ஜாபை நீங்க பாட்டு பார்த்துட்டு வரீங்க. ஸோ நீங்க வந்து ரொம்ப பப்ளிக்கோட இன்ட்ராக்ஷன்ல இருக்க வேண்டிய ரொம்ப தேவையெல்லாம் இல்லை. அப்படியே பப்ளிக்கோடவும் அப்படியே சீனியர் ஆஃபீஸர்ஸோடவும் இன்ட்ராக்ஷன் இருந்தாலும் அவர்கள் மூலியமாக லஞ்சம் வாங்க வேண்டிய சூழல் உங்களுக்கு வரல, அல்ல அதுக்கான தேவையே உங்களுக்கு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கட்டாயம் உங்களுக்கு இல்லை, நீங்க லஞ்சம் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம், அதாவது தப்பு நீங்க செஞ்சுதான் ஆகணுன்ற கட்டாயம் உங்களுக்கு இல்லை. அதே சமயம் மக்களோடவும் நீங்க ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களோட கர்மாவையும் ரொம்ப ரிசீவ் பண்ணிக்கணுன்ற கட்டாயமும் உங்களுக்கு இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல கவர்மெண்ட் ஜாப் சேஃப்.
ம்.
அந்த மாதிரி ஜாபுங்களும் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு, எல்லா ஃபீல்ட்லயும் இருக்கு. இப்போ இப்போ நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், கவர்மெண்ட் காலேஜ்ல டீச்சர் லெக்சரரா இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள ஒர்க் பண்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்லையும் எல்லாத்துலயும் இருக்கு. ஓகேங்களா? கவர்மெண்டே நடத்தக்கூடிய டெலிகம்யூனிகேஷன் சர்வீசஸ் இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லை.
ம்.
ஆனால் என்ன நேச்சர் ஆஃப் ஜாப்ன்றதாங்க நீங்க வந்து அது வரமா சாபமான்றதை நீங்க முடிவு பண்ண முடியும்.
ம்.
பொத்தம்பதும் நீங்க வெறும் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு மட்டும் நீங்க வந்து அதை வச்சு நீங்க வந்து எடை போட முடியாது. அது என்ன வேலை, நீங்க உள்ள போய் என்ன பண்றீங்க, சரி யாருக்காக அந்த கவர்மெண்ட், ஜனங்களுக்காக. உள்ள போயிட்டு ஜனங்களுக்கு நீங்க வந்து உங்க கடமைக்கு நீங்க ஒழுக்கம் ஒழுங்கா இருக்கிறீங்களா, இல்ல ஜனங்களுக்கு துரோகம் பண்றீங்களா, இல்ல இயற்கைக்கு துரோகம் பண்றீங்களா? அவ்வளவுதான். அந்த கேள்வி நீங்களே கேட்டுக்கோங்க. கேட்டுக்கிட்டு பதில் நீங்களே தேடிக்கிங்க. ஓகேங்களா? ஒரு ஜாபுக்கு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாதான் அந்த ஜாபுக்கே வேலைன்னா, அப்போ நீங்க ஆரம்பிக்கிறதே தப்புல தானே ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா.
அப்புறம் எப்படி உள்ளுக்குள்ள போய் நேர்மையாக இருக்க முடியும்? அந்த இந்த அது என்னது நம்ம மருதமலை அந்த படம் இருக்கு, அதுல வந்து இவர் வந்து வடிவேல் வந்து சொல்லுவாரு, மாச கடைசி ஆயிடுச்சுப்பா, மாமூல் வாங்கலன்னா எப்படி ஓட்டுறது, இது லஞ்சமா அப்படிம்பாரு அர்ஜுன்.
வடிவேல். ம். மாமூல் அ ஆ.
என்ன அழ அழகப்பா என்ன லஞ்சமா, நீ எல்லாம் எப்படியா போலீஸ் வேலைக்கு வந்த? மெரிட்ல தான் வந்த அப்படி சொல்லு. என்ன மாதிரி கந்து வட்டிக்கு கடன் வாங்கி டிபார்ட்மெண்ட்ல நாலஞ்சு பேரோட காலை வாரி சேர்ந்திருந்தேன்னா இந்த லஞ்சத்தோட மாமூலோட அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரிதான் சார். அப்போ அவர் பாக்குற நேச்சரே வேற, இவர் பாக்குற நேச்சரே வேற. ரெண்டு பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
புரியுதுங்களா? இன்னைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒத்த பைசா லஞ்சம் நான் வாங்க மாட்டேன்னு வெறியோடு இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
நிறைய நல்ல போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, கரெக்டா கைட் பண்றவங்க இருக்காங்க.
ம். ம்.
இல்லாம இல்ல, இல்லவே இல்லை. ஆனா எல்லாமே அதுக்குள்ளதானே இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
சோ உங்களோட நேச்சர் ஆஃப் ஜாப் அது மூலியமா உங்களுக்கு என்ன கிடைக்குது, உங்க மூலியமா மத்தவங்களுக்கு என்ன கிடைக்குது, அதை பொறுத்து தான் நீங்க வந்து அது அது வரமாக்கிக்கிறீங்களா நெகட்டிவா அப்படின்றத பொறுத்து இருக்கு.
பாசிட்டிவா, நெகட்டிவா? ஓகே. உமா மகேஸ்வரி அப்படின்றவங்க கேக்குறாங்க. சுக்ரன் கர்மா சித்திரை நட்சத்திரம், thirty eight years facing marriage issues.
ம் ம்
Please suggest me karma impact after thirty eight years.
சுக்கிரன் கர்மா இல்ல முப்பத்தி எட்டு வருஷமா திருமண இஷ்யூஸ்ன்னு சொல்லிட்டீங்க. ஆல்மோஸ்ட் இப்ப இன்னும் ரெண்டு வருஷத்துல நாற்பது வருஷம் முடிய போதுமா. தோராயமா நீங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல நீங்க கல்யாணம் பண்ணிருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபத்தி அஞ்சு வயசு கடந்திருக்கும். இதுக்கு மேல நீங்க மேரிட்டல் லைஃப்ல இஷ்யூஸ் இருந்து என்ன இல்லாட்டி என்ன? ரெண்டு பேர் முப்பத்தெட்டு வருஷமா மேரேஜ் இஷ்யூன்னு சொல்றாங்க.
இல்ல சார், அறுபத்தஞ்சு வயசு இல்ல. ஓ that impact after thirty eight years sir.
Impact after thirty eight இயர்ஸா?
ஆமா.
இப்போ இஷ்யூ போயிட்டு இருக்கு, முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு இதனோட இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு கேக்குறாங்களா?
இல்ல, அவங்களோட வயசு முப்பத்தெட்டு வயசுன்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, அவங்க ஏஜ் வந்து தேர்ட்டி எயிட்.
ஆமா.
ஓகே, அது அவங்களுக்கு எப்ப திருமணம் ஆச்சுன்னு சொல்லல.
ஆமா.
ஆனா கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இப்போ இஷ்யூஸ் இருக்குது இப்போ வரைக்கும்.
தேர்ட்டி எயிட் இயர்ஸ் ஆஃப் மேரேஜ்னு போடாம தேர்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் கமா போட்டாங்க. ஸோ அப்போ அவங்களோட ஏஜ் தான் தேர்ட்டி எயிட்னு நினைக்கிறேன்.
அவங்க ஏஜ்ன்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். டைப் பண்றது கொஞ்சம் நீங்க தெளிவா டைப் பண்ணீங்கன்னா நமக்கு கொஞ்சம் தெளிவா கன்வே ஆகும்.
ஆமா. ம்.
ஆஹ் சரி, உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசுலேயே வச்சுப்போம். நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல கல்யாணம் பண்ணீங்க, ஒரு பதினோரு வருஷம் திருமண வாழ்க்கை, பன்னெண்டு வருஷம் திருமண வாழ்க்கைன்னு வச்சுப்போமே.
ம். ம்.
சரி, இப்போ என்ன என்ன கேட்க வராங்க அவங்க?
சுக்ரன் கர்மாவோட இம்பாக்ட் அதுல வந்து மேரேஜ்ல நெகட்டிவ் ஃபேஸ் பண்றாங்க.
ஃபேஸ் பண்றாங்க.
ஸோ ஏதாவது கைடன்ஸ் கொடுங்க, ஏதாவது கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு.
இது இது நெக்ஸ்ட் தொடரக்கூடாது, என்ன பண்ணணும்? ஒண்ணும் இல்ல, பெத்த பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கணும். ஓகேங்களா? நீங்க வந்து எய்தர் கணவர் மூலியமாகவோ அல்லது கணவருடைய அப்பா அம்மா மூலியமாகவோ நீங்க ஃபேஸ் பண்ண பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, கசப்பான அனுபவங்கள், உங்க வீட்டுக்கு உங்களுக்கு அடுத்து மருமகளாக வரக்கூடிய அந்த பொண்ணு ஃபேஸ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
சோ அதுக்கான உத்தரவாதத்தோட நீங்க பிள்ளைய வளர்க்கணும்.
ம்.
ஒருவேளை அதையும் மீறி ஜெனட்டிக்கலா உங்க புள்ள, உங்க அப்பா, உங்க கணவர் ரத்தமோ மாமனார் ரத்தமோ அல்லது உங்க அப்பாவோடைய ரத்தமோ அந்த மூலியமாக ஜெனட்டிக்கலா ஒரு ஈகோவா பிஹேவ் பண்றது, பெண்களை வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கீழே தாழ்வாக நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு திமிர்ல அவர் தப்பு பண்ணாருன்னா பாரபட்சம் பார்க்காம உங்க பிள்ளைய கண்டிக்கணும், தண்டிக்கணும், மருமக பக்கம் நிக்கணும். ஓகேங்களா? சோ அதுதான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு சுக்கிர கர்மா பரவாமல் இருப்பதற்கு தாங்கள் எடுக்கக்கூடிய உபாயம்.
பட் ஆனா இப்போ எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறத ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. எக்ஸிஸ்டிங்கா இருக்கிறதுக்கு வந்து ஆஹ் இப்போ இப்ப இவங்க வந்து சரி, இப்ப நம்ம சொல்லலாம் சர்வீஸ் ஓரியன்ட் பரிகாரம், நீங்க பெண்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனா சொன்னாலும் கூட பிறவி குணத்தெல்லாம் மாத்த முடியாதுங்கம்மா. பிறவி குணத்தை வந்து மாத்தவே முடியாது. சில பேருடைய பிறவி குணம் அது அப்படிதான். ஓகேங்களா? சில பேரு வேணும்னே நல்ல சென்ஸ்ல சொன்னாலும் நெகட்டிவாவே புரிஞ்சுப்பாங்க பாத்தீங்களா, சாடிஸ்டும்போம்.
ஆமா. ம்.
ஓகேங்களா? அது அது எடக்கா, அது மூளையே எடக்கு மூளை.
ஆமா.
அதை அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றனால. ஓகேங்களா?
விட்டுட்டோம்னா வெளியே போடலாம்.
ஒண்ணு நம்ம விட்டு வெளியில வந்துடணும், அவ்வளவுதான். இல்ல அப்படின்னா அவங்கள தட்டி வைக்கணும். தட்டி வைக்கிற அளவுக்கு கம்பீர அதிகாரம் உங்களுக்கு இருக்கணும்.
ஆமா.
அதாவது உங்களை தொந்தரவு பண்ணாத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும்.
இந்த நிறைய சுக்கிரன் கர்மா சார், யார் அநியாயமா நடந்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் இவங்க என்னமோ ரொம்ப நியாயமா நடந்துக்கிறாங்க.
இல்லைங்க, அது அது இருக்குதான். ஆனா
சகல தப்பையும் பண்ணிடுறாங்க சார். பண்ணிட்டு யாரு கெட்டவனோ அவங்க கிட்ட போய் ரொம்ப நியாயமா நடந்துக்கிறாங்க.
இல்ல அது ஆனா அது நீங்க சொல்லலாம். நம்ம வந்து நம்ம என்ன சொல்றது, இப்போ பாருங்களேன், இப்ப நானே இப்போ என்ன உங்ககிட்ட சொல்றது அப்படின்ற மாதிரி அது அப்படிதான் நம்ம நிறைய பாக்குறோம்.
மாட்டிக்கிட்டீங்க.
அத அது நம்ம ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, off the record.
ஆமா. ம். ஆமா. பாலா பாலா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க sir. Sir, can we consider Surya karma as indirect effect on getting married? அந்த பர்சன் எவ்வளோ நியாயமா நடந்துக்கிட்டாலும் அவரை மேரேஜ் பண்ண ஹெசிடேட் பண்றாங்களே, because father position is vacant.
Father position is வேகண்டா அப்படின்னா
அந்த பர்சன் எவ்வளோ நியாயமா நடந்துக்கிட்டாலும் அவரை மேரேஜ் பண்ண ஹெசிடேட் பண்றாங்க அப்பா இல்லாததுனால.
சரி சரி ஏமா ஏன் எதனாங்க வம்பா இருக்கு? அப்பா அப்பா இல்லாத குழந்தைங்களுக்கு கல்யாணமே ஆகிறது இல்லையா என்ன?
ம்.
அப்பா இல்லைனாலும் அம்மா இல்லைனாலும் இவங்களோட ப்ரொஃபைலை பார்த்து தானே வரன் தேர்ந்தெடுக்கணும்.
ஆமா.
அப்படி யார் வரன் தேர்ந்தெடுக்காங்களோ முடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
மேபி அவருக்கு ஏதோ ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கும் போல.
ஆஹ் இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் நான் சொல்லட்டுங்களா, ப்ரொஃபைல ரிஜெக்ட் பண்றதுக்கு தேவையில்லாம சொல்ற சாக்கு அதெல்லாம்.
ஆமா சார்.
அவங்களுக்கு ப்ரொஃபைல் பிடிக்கல, ரிஜெக்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லணும்ல, அதுக்கு தேவையில்லாத சாக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது.
யூஸ்வலா ஜாதகத்து மேல பழிய போட்டுருவாங்க.
இல்ல இன்னைக்கும் வெளி இல்ல இன்னைக்கும் வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும்னு மோகத்துல அலையிறவங்க பல பேரு.
ஆமா.
ஆனா என்கிட்ட போன் பண்ண பல பேரு வெளிநாட்டுல இருக்கிற காரணத்துக்காகவே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அப்போ என்னன்னா, அப்ப காரணம் இவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு உள்ளூர்ல இருக்காருன்றது பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு ஏதோ பிடிக்கல.
ஆமா.
ஓகேங்களா? அப்ப டீசெண்டா ரிஜெக்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்ல.
ம்.
ம்
ஆமா.
சார் அது கரெக்ட்ன்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ ஒருத்தர நீங்க ரிஜெக்ட் பண்றீங்கன்னா, வேலிடா நீங்க ஒரு ரீசன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணலாம்ல.
ம்
இப்ப நீங்க பொய்யான ரீசன் சொல்லி ரிஜெக்ட் பண்ணும்போது, அது ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்களுக்கு என்ன மாரி போய் கன்வே ஆகும்?
ம்
அவங்களுக்கு டிசப்பாயிண்டிங்கா இருக்காதா?
டிசப்பாயிண்டிங் ஆகும், ஹர்ட் ஆகும். ரெண்டு நடக்கும். டிசப்பாயின்மெண்ட் இருக்கும், ஹர்ட் ஆகும், இமோஷனலா கொஞ்சம் ஹர்ட் ஆவாங்க.
ஆமா. ம்.
எல்லாத்துக்கும் மேல என்ன ஆகும்னா அவங்க சைடு இருக்கிற தப்பு தெரிஞ்சுக்க முடியாம போயிடும்.
ஆ அது அது நீங்க லெஜிட்டான ஒரு ரீசன் என்னவோ, அத சொல்லி நீங்க கட் பண்ணலாம்.
ஆஹ் அதை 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 சொல்லிட்டா மைட் பி அது நியாயமா இருக்க பட்சத்துல அவங்க திருத்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா.
ஆனா இதுல இன்னொரு ஆங்கிள் இருக்கு. ஒருவேளை அந்த ரீசன் பிசிக்கல் அப்பியரன்ஸ் சார்ந்ததா இருந்தா எப்படி சொல்லுவாங்க?
சார் அது எப்படி சார்? உங்களுக்கு உங்களுக்கு புடிக்காத ஒரு பொண்ணு வந்து உங்களுக்கு புரப்போஸ் பண்ணுச்சுன்னா, உங்களுக்கு அதோட பிசிக்கல் அப்பியரன்ஸே புடிக்கல. நீங்க அத ஒத்துப்பீங்களா? நீங்க எப்படி ரிஜெக்ட் பண்ணி தான் ஆகணும். சார் அத தாராளமா சொல்லலாம்ல சார்.
அதுக்காங்க உன்னோட பிசிக்கல் அப்பியரன்ஸ்க்காக நான் ரிஜெக்ட் பண்றேன்னு டைரக்டா சொல்ல முடியாதுல்ல.
இல்ல சார்.
அப்ப அது போய் தானே.
உங்களுக்கு அதையும் பார்த்து தானே சார் ஆனா நம்ம ஒருத்தர கல்யாணம் பண்றோம்.
அது கரெக்டுங்க. ஆனா ரிஜெக்ட் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு எத்திக்ஸ்னு ஒண்ணு இருக்கு. மத்த விஷயத்த மாத்திக்க முடியும். இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், சம்பளத்தை சொல்லி ரிஜெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவர் வந்து ஏதாச்சும் ஒரு வகையில வேற ஏதாச்சும் ஒரு கம்பெனி தேடியோ ஆஹ் வேற ஏதாச்சும் ஒரு கம்பெனி, நான் என்ன சொல்றேன், ஹர்ட் ஆகும், நான் இல்லைன்னு சொல்லல.
ம். ஆமா. அவங்களுக்கு அது மோட்டிவேஷனா இருக்கும். அப்ப நம்ம இன்னும் நெறைய சம்பாரிக்கணும். ஆமா.
ஆனா சம்பளம் வருமானம் இன்னைக்கு கம்மியா இருக்கும், நாளைக்கு அதிகமா கூட ஆகும்.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கவனுக்கு நாளைக்கு திடீர்னு வேலை கூட போயிடலாம், கம்மியாகலாம். அது அது வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. சம்பளமோ உத்தியோகமோ தொழிலோ எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது உட்பட்டது ஒரு மனுஷனை மாத்திக்க முடியும்.
ம்.
ஆனா பிசிக்கல் அப்பியரன்ஸ்ன்றது அது மாற்றத்துக்கு உட்பட்டது கிடையாதுங்க. டிஃபால்ட்டா எது இருக்குமோ அவ்வளவுதானங்க இருக்கும்.
அது சாய்ஸ் தானே சார். ஆனா அது.
நான் நான் இன்னும் நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தருக்கு இருபது வயசுலயே, இப்பெல்லாம் இருபது இருபத்தஞ்சு வயசுலயே ஃபுல்லா பால்ட் ஆயிடுது.
ஆமா, ஆமா.
ஃபுல்லா பால்ட் ஆயிட்டு வழுக்கையா இருக்கவங்க இருக்காங்க.
ஆமா.
அவர் இன்னும் முப்பது வயசு நெருங்கலைங்க. இருபத்தஞ்சு வயசுல யாரும் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறது கிடையாது. ஏன்னா அவர் இப்பதான் ஜாப்ல வளர்ந்து வந்துட்டு இருப்பாரு.
ம்.
அப்போ ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுல தான் அவங்களுக்கு முடிக்க கரெக்டா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் மேல அவருக்கு அப்பதான் சேலரி வருது.
ஆமா. ம்.
இப்போ அவருடைய ப்ரொஃபைல பாக்குறாங்க.
ம்.
பார்த்துட்டு இவர் வந்து வழுக்கையாக இருக்கிறார், தலையில சுத்தமா இவருக்கு முடி இல்லை, அதனால நான் இவருக்கு திருமணம் செய்ய மாட்டேன்னு சொன்னா அந்த இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
ம். ம்.
இப்ப அதை வந்து அவரால் மாத்தவே முடியாதே.
இது அவருக்கே தோணாதா சார்? நமக்கு இந்த மாரி ஒரு நெகட்டிவ் இருக்கு.
அதான் ஏற்கனவே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல அவங்களுக்கு இருக்குங்க, அவங்களுக்கு ஏற்கனவே காம்ப்ளெக்ஸ் இருக்கும், ஓகேங்களா?
ஓகே, ஓகே, ஓகே.
அதை வந்து இவங்க சொல்ல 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 அது வந்து இன்னும் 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 சொல்லிட்டு ஹர்ட்டிங் ஆயிட்டு அது ரொம்ப உள்ள போயிடுவாங்க, ஓகேங்களா?
ஆமா. அது ஹர்ட்டிங்கா தான் இருக்கும். ம்.
ஒரு ஒரு முடின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, பாஸ் இவ்வளவுதானே பாஸ், இல்ல அந்த விஷயம் உள்ள மூளை வரைக்கும் போயிடும்.
ஆமாம். ஆமா. ஆமா.
முடி முக்கியமா மூளை முக்கியமா? மூளை தான் முக்கியம். தலைக்குள்ள இருக்கிறது ஒழுங்கா இருக்கணும், அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும். ஆனாலும் கூட physical appearance plays an important role. Yes, நீங்க சொன்ன மாதிரி பிளேஸ் அன் இம்பார்ட்டன்ட் ரோல்.
ஆமா.
ஆனா இப்போ இந்த ரீசனை சொல்லி ரிஜெக்ட் பண்ண முடியாதுல்ல, ஓகேங்களா?
புரியுது, புரியுது. இல்ல அந்த மாரி ரொம்ப ஹர்ட்டிங்கா இருக்கும் அப்டின்னா, அதுக்கு மாத்தி சொல்லலாம்.
அவர் ஆஹ் அப்ப அவர் ஹர்ட் ஆயிடுவார் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, வேற ஏதாச்சும் ரீசன் சொல்லி அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க.
அது நீங்க சொல்றது லெஜிட்டான ஒரு விஷயம் சார்.
ஆமா,
ரொம்ப ஹர்ட்டிங் ஆகும்னா, அதுக்கு நம்ப பூசுனா மாரி நம்ம வேற ஏதாவது ரீசன் சொல்லலாம்.
அது அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, தலை நரைச்சிருக்குன்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கெல்லாம் இருபது வயசுல தலை நரைக்குது, அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்?
சார் நெறைய பசங்க டீனேஜ் பசங்களுக்கே அந்த பிரச்சனை இருக்கு சார்.
ஆஹ் அது அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க.
ஆமா, ஆமா.
ஆனா அப்போ இப்ப இதுல சில அடல்ட் ஏஜ் பசங்களை நான் பார்த்திருக்கேன், நரைச்சாலும் நான் டையெல்லாம் போட மாட்டேன், ஏன் நேச்சர் பிரகாரம் தான் நான் இருப்பேன்னு இருக்காங்க.
ம். ஆமா. அப்படியே இருப்பாங்க. ஆமா.
அப்போ அவங்க அவங்க வந்து அதை ஒரு குறையாவும் பார்க்கல, அவங்க அதை கான்பிடண்டா இருக்கிறாங்க.
பாக்கல.
அப்ப அந்த கான்பிடண்டா நம்ம உடைக்க கூடாதுல்ல. அப்போ அவங்களோட கேரக்டருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், மற்ற விஷயங்களை பார்க்கணும், கன்சிடர் பண்ணி வந்து சார்.
Correct, correct, correct. ம்.
ரெண்டாவது, இங்க அழகு அப்படின்னு யாருமே கிடையாது சார்.
ஆமா.
சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு படத்துல ஒரு வசனம் வரும், நீங்க முந்தி வந்து அம்மாவை டிவோர்ஸ் பண்றதா நீங்க சொல்லியிருந்தீங்க, அப்ப நான் கேட்கும் போது நீங்க வந்து மேட் ஃபார் ஈச் அதர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்ப நீங்க பேட்சப் ஆயிட்டீங்க, அம்மாவோட ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, இப்ப மட்டும் நீங்க மேட் ஃபார் ஈச் அதரா அப்படின்னு அந்த ஹீரோயின் கேட்பாங்க.
ம்.
அதுக்கு அவங்க அப்பா சொல்லுவாரு, உலகத்துல யாருமே மேட் ஃபார் ஈச் அதர் கிடையாதுமா, நமக்கு பிடிச்சவங்களோட நாம தான் மேட் ஃபார் ஈச் அதர் ஆக்கிக்கணும் பாரு.
ம். ஆகிக்கணும். ம்.
ஓகேங்களா? உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தான் இந்த உலகத்திலேயே அழகானவங்க.
ஆமா.
அழகுக்கு பேராமீட்டர்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு தெரிஞ்சு கிடையாதுங்க.
கிடையவே கிடையாது. It is subjective.
அது ஜெண்டர், இது அழகுக்கு ஜெண்டரே கிடையாது.
ஆமா.
ஓகேங்களா? பட் இப்போ வந்து டிரான்ஸ்ஜெண்டர் இருக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்ஜெண்டர்லயே நீங்க வந்து நிறைய பேர் பாருங்க, வந்து சொல்லுவாங்கல்ல, லட்சணமா இருக்காங்கப்பா,
வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாது. நெறைய பேரு வந்து ஆமா.
லட்சணமா இருக்காங்க, அதை சொல்லுவாங்க அம்மன் மாதிரி இருக்காங்க, சாமி மாதிரி இருக்காங்க.
ஆமா.
ஜென்ஸ்லயும் சரி, டிரான்ஸ்ஜெண்டர் திருநம்பி இருக்காங்க, திருநங்கை இருக்காங்க.
ம்.
அதான் சொல்றேனே, இந்த அழகுன்ற விஷயத்துல முதல்ல நீங்க ஜெண்டர் பயாசே கிடையாது, மனுஷன் மிருகமே கிடையாது, மிருகமே அழகா இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அது எல்லாம் நம்ம பாக்குற பார்வையை பொறுத்து தான் இருக்குன்றது நம்மளுடைய கன்சர்ன்.
ஆமா.
அது அவங்களுடைய டேஸ்ட். அதுக்கு நம்ம அது நம்ம ஓரளவுக்கு மேல நம்ம உள்ள போக முடியாது.
Correct, correct, correct. Okay. ஆ.
ஆனா எனக்கு தெரிஞ்சு நார்மலா கேஷுவலா இப்ப நம்ம எல்லாம் இருக்கோம்ல, நம்மளாம் மேக்கப் போட்டது கிடையாது, நம்மளாம் வந்து நார்மலா இருக்கோம்ல, ஓகேங்களா?
ம். ம். ம்.
நம்ம ரொம்ப சினிமாக்காரங்க மாதிரி நம்ம ரொம்ப அழகு கிடையாது. ஆனா நார்மலா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்குதுங்க.
ம்.
ரொம்ப அழகா இருக்கிறவங்க நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை நான் நான் பார்த்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய அழகுக்கு தகுந்த மாதிரி திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு அழகா இருந்தது கிடையாது.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
என்ன அதாவது நம்ம நம்ம கடந்து வந்த ப்ரொஃபைல்ஸ், நம்ம பார்த்த பெரிய மனிதர்கள் இருப்பாங்க, நம்ம குடும்பத்துல அக்காமார்கள் இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதுல ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த ஒரு பியூட்டி கிங் மாதிரி இருப்பாரு ஒருத்தர், செம்ம ஸ்மார்ட்டா இருப்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
லேடிஸ்ல ஒரு அக்கா இருப்பாங்க, பெரியமா இருப்பாங்க, பியூட்டி குவீன் மாதிரி இருப்பாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அவ்வளோ அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் அழகு அழகு அழகுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா மேரிட்டல் லைஃப் பாத்தீங்கன்னா அப்படியே அப்ஸ் அண்ட் டவுன், அப்படியே அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும்.
ம். ஆப்போசிட்டா இருக்கும். ஆமா, ஆமா.
அது எனக்கு அது சுக்கிரன் கர்மாவா, அது நம்ம வந்து அந்த அந்த பழியை வந்து நம்ம கர்மா மேல போட முடியாது.
கரெக்ட்.
அது எஸ் it happens.
ஆமா சார். ஆ புதன் மற்றும் சனி கர்மா வாழ்வியல் பரிகாரம் கூறுங்கள் ஐயா. இது கடைசியா கேள்வியா வச்சுக்கலாம் சார்.
Okay, புதன் மறுபடியும் புதன் சனியில கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க.
கடைசி கேள்வியா வச்சுக்கலாம்.
ஆரம்பிக்கும் போதே புதன் சனியில தான் ஒருத்தர் ஆரம்பிச்சாரு.
ஆமா.
நான் சொல்றேன், நீங்களும் குழம்பி மத்தவங்களையும் குழப்பாதீங்க. ஓகேங்களா? கணக்கு போடுறதுல தெளிவா கணக்கு போடுறீங்களா, பர்ஃபெக்டா கால்குலேட் பண்ணிடுறீங்களா, ஒண்ணு புதனா இருங்க.
ஓகே.
அப்படி இல்லையா எனக்கு கணக்கே போட தெரியாதுன்னு அக்கௌண்ட்ஸை இன்னொருத்தர் கையில கொடுத்துருங்க.
ஓகே. ஆமா.
ஓகேங்களா? இன்னொருத்தர் கையில கணக்கு போடுற புஸ்தகத்தை கொடுத்துட்டு அவங்க கணக்கு போட்டதுக்கு அப்புறம் நீங்க உட்காந்து சரி பாக்குறது, அதுல உட்காந்து தப்பு கண்டுபிடிக்கிறது.
ம்.
அப்ப அந்த வேலையை நீங்களே பார்க்கலாம்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
எப்படின்னாச்சி, டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா?
ஆமா.
இவரு டிரைவ் பண்றதுனால மேப் இன்னொருத்தவங்க கையில கொடுத்துருக்காரு. அவங்க கரெக்டா தான் மேப் பாக்குறாங்க.
<laughs>
இவரு அவங்க கையில கொடுத்துட்டு அவங்க மேல நம்பிக்கை எல்லாம் மறுபடியும் மேப்பை பாக்குறாரு. அப்ப அப்ப பாக்குறவங்க எப்படி இருக்கும்?
ஆ எடுத்து எடுத்து பாக்குறது.
அதுக்கு நீயே பாக்கலாம்ல, சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
<laughs> ஆமா.
அந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. நீ ஒண்ணு நீங்க தெளிவா இருங்க. நீங்க தெளிவா இல்லைன்னா மத்தவங்களை குழப்பாதீங்க.
ஆமா.
அவ்வளவுதான்.
அருமை சார். இன்னையோட செஷன் ரொம்பவே நல்லா போச்சு. ஒரு லாங் கேப் ஆயிடுச்சு. திரும்பவும் நம்ம வந்து ஃப்ரீக்வென்ட்டா நம்ம லைவ் போடுவோம் சார்.
நன்றிங்க, நன்றிங்க,
அடுத்த செஷன்ல எல்லாரையும் சந்திக்கலாம் சார்.
நன்றி
லைவ்ல வந்து இணைஞ்ச எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
நன்றி நன்றி.
Thank you.